குறிப்பாக வயலுக்கு போகிறதுக்கு விவசாயிக்கு முடியாது, மீன் பிடிக்க போகிறதுக்கு மீனவருக்கு முடியாது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஒரு கர்ப்பிணி தாய்க்கு போய்க்க முடியாது, ஒரு பயந்து போக நம்ம ஒரு பிஎம்ஏ சம்பளத்தை எடுக்க போக முடியாத சூழல்ல இந்த ஊழல், அந்த உயர் அதிகாரிகள், இந்த அரசியல்வாதிகள் இந்த ஊழல் இந்த மாவட்டத்திலே மிக மோசமாக மக்கள் தலையில சுமையேற்றப்பட்டது. இந்த சுமை ஏற்றியவர்கள் அழகாக சுகபோகத்தை அனுபவித்துக் கொண்டு குளிர் பூட்டப்பட்ட அறைகளிலும் பஞ்சு கதிரையிலும் இவர்கள் இருந்து கொண்டு இவற்றை வேடிக்கை பார்க்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட இந்த ஊழல்வாதிகள், இந்த ஊழல் செய்கின்றவர்களாம் தயவு செய்து நாங்கள் ஒன்று கேட்டுக்கொள்கிறோம். மட்டக்களப்பு மாவட்ட சமூக செயற்பாட்டாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து ஐயா, உங்களுடைய இந்த ஊழல் செஞ்ச பணங்களை நீங்கள் சேர்த்து கட்டி வைக்கின்ற போது உங்களோட அடுத்த சந்ததி மிக மோசமாக கஷ்டப்படும். குறிப்பாக எங்களுக்கு பார்க்கின்ற போது, இந்த கிராமப்புறங்களை பார்க்கின்ற போது இந்த மாவட்டம் ஒரு நிர்வாக அழகு இல்லாத மாவட்டமோ என்ற ஒரு எண்ணம் எங்களோட அடிமட்ட மக்கள் மத்தியிலிருந்து எழுகின்றது. ஆகவே பார்த்தா எல்லாமே எல்லாமே இன்றைக்கு படமாக தான் காட்டப்படுகின்றது. கல் வைக்க ஒரு ரோட்டு, கொங்கு ரோடு கல் வைக்க போறதுக்கு அரசியல்வாதி, கொங்கு ரோடு கல் வைக்க போறது ஒரு அரசு பெரிய அதிகாரி எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் எதுவுமே அங்கே பூரணத்துவமானது பூர்த்தி செய்யப்பட்டதாகவும் இல்லை, எல்லாம் அறகுறையாக காணப்படுகிறது. இவங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையும் இந்த வருடம் ஐம்பது மில்லியன் கொண்டு அந்த ரோடு கொட்டினால் வார வருடம் ஐம்பது மில்லியன் அந்த ரோடு கொட்டப்படுது. எங்க கொட்டப்படுது? அந்த ஐம்பது மில்லியன் செலவழித்த இடத்துல இன்னொரு ஐம்பது மில்லியன் கொட்டப்படுது. அப்ப நான் கேட்கின்றேன், நாங்கள் கேட்கின்றோம், இந்த மாவட்டத்துக்கு ஒரு ஒரு கணக்காய்வாளர் திணைக்களம் இல்லையா என்றால் ஆட்டை கேட்பது நாங்கள். இப்படி இப்படி ஒவ்வொரு ஊழலும் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த மாவட்டத்திலே அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக இந்த மாவட்டத்திலே முழுக்க முழுக்க இருந்த சிறு குளங்கள், சிறு சிறு குன்றுகள், சிறு சிறு மடு இதெல்லாம் மூடி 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 காணியாக்கப்பட்டது. தரிசு ஒரு விவசாயி படுற துயரம் இந்த சூழலியாளருக்கு தெரியலையா? இந்த கள்ளவன் தோடுகின்ற போது சூழல் அவையாளர்கள் எங்க இருந்தார்கள்? நான் கேட்கின்றேன், இவர்கள் எங்க இருந்தார்கள்? அம்பாந்தோட்டையிலே விமான நிலையம் கட்டும்போது பறவை பறவையினங்கள் அழித்து கட்டும்போது இவர்கள் எங்க இருந்தார்கள்? சைனாக்காரர்களுக்கு இல சைனாக்காரர்களுக்கு கடலை மூடும்போது எங்க இருந்தார்கள்? அப்ப அவங்க சூழல் பாதிக்கப்படவில்லையான்னு கேட்கணும் நாங்கள். சரி, இந்த டைமண்ட் கப்பல் எரிக்கப்பட எரிஞ்சி அது எரிபொருள் கடல்ல ஒன்றும் கலக்கப்படலையா? அந்த சூழல் எங்க இருந்தா? ஆனால் அதெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் பெரிய பெரிய கைகள் செய்கின்ற போது எதையுமே யாரும் கேட்பதில்லை. வெறுமனே அடிமட்ட விவசாயிகள் தங்களோட வாழ்வாதாரத்துக்கும் தங்களுடைய கல்விக்காகவும் தங்களுடைய பிள்ளைகளோட அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்காகவும் ஒரு துப்பாக்கி தந்து இந்த வனவிலங்குகளை மிரட்டுறது தாங்கன்னு கேட்டால் அவர்களுக்கு பொறுத்துக்க முடியவில்லை. எங்கிருந்து வராங்க அவர்கள்? கொழும்பிலே ஏசி ரூமில் இருந்து கொண்டோ ஏசியில் இருந்து விவசாயம் அவர்களுக்கு தெரியுமா? ஒரு ஏக்கர் நிலத்துக்கு எத்தனை கிலோ நெல் விதைக்கின்ற அவர்களுக்கு தெரியுமா? அல்லது பாவக்காய், வெண்டிக்காய், புடலங்காய் இதெல்லாம் எங்க காய்க்கணும் தெரியுமா எங்களுக்கு? மரத்தில் காய்க்க கொடியில் காய்க்க தெரியுமா அவங்களுக்கு? அவங்க ஒரு நாளைக்கு எங்களோட வந்து எங்களோட பயனிலங்கள் ஒரு நாளைக்கு காவலி கட்டும். அப்போ அவர்கள் அந்த பொறுப்பு தெரியும். ஆக ரைட், வணக்கம். என் பேர் ஐயாத்துரை பாஸ்கரன். நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சமூக செயற்பாட்டாளர்கள் நான் ஒருவர்.
நாங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட விடயம் என்னென்றால், சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் என்ற காரணத்தினால இந்த சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினமானது பல நாடுகள் பல நாடுகளிலும் அனுஷ்டிக்கப்படுகின்ற போது நாங்களும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவற்றை இன்று ஊடக வாயிலாக இந்த சர்வதேச எதிர்ப்பு ஊழல் எதிர்ப்பு தினம் என்றால் என்ன என்பதை கொண்டு வருவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த மாவட்டத்திலே அதிகூடிய ஊழல் கொட்டி பரவி கிடக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் குட்டி பரவி கிடக்குன்னு சொல்லலாம். ஏனென்றால் அண்மையில் ஏற்பட்ட இந்த வெங்கல் புயல் புயல் காரணமாக உதாரணத்துக்கு பார்க்க போனால் மண்டூர், பூச்சிக்கூடு போன்ற இடங்களிலே ஊடகங்களை பார்க்கின்றோம். மூன்று மாதம் போட்ட ரோட்டுகள், ரெண்டு மாதம் போட்ட ரோட்டுகள், இதுவரைக்கும் கையளிக்கப்படாத ரோட்டுகள் கூட மிக மோசமான நிலை நிலையில் அந்த ரோட்டுகள்லாம் உடைப்படுத்திருக்கின்றது. இந்த உடைப்படுத்துறதுக்கு யாரு காரணம்னு பார்த்தா உண்மையா ஒப்பந்தக்காரன் மட்டும் இதுக்கு காரணம் அல்ல. இதுக்கு காரணமானவர்கள் இந்த நிதியை கொண்டு வந்தவர்கள், இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற உயர் பதவி வகிக்கின்றவர்கள், இந்த அரசியல் தலைவர்கள், அரசியல் வாதிகள், அதுக்கு கீழே உள்ள உத்தியோகத்திலிருந்து உயர் த மட்டம் இருந்து அடிமட்டம் வரைக்கும் இந்த ஊழல் மிக மோசமாக, குறிப்பாக இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஊழலால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் இந்த ஊழல் பாதிக்கப்பட்ட மக்கள் யாருன்னு பார்த்தால் அடிமட்டமான அன்றைய அன்றாட கூலி தொழில் செய்கின்ற மக்கள். குறிப்பாக வயலுக்கு போகிறதுக்கு விவசாயிக்கு முடியாது, மீன் பிடிக்க போகிறதுக்கு மீனவருக்கு முடியாது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஒரு கர்ப்பிணி தாய்க்கு போய்க்க முடியாது, ஒரு பயந்து போக நம்ம ஒரு பிஎம்ஏ சம்பளத்தை எடுக்க போக முடியாத சூழல்ல இந்த ஊழல், அந்த உயர் அதிகாரிகள், இந்த அரசியல்வாதிகள் இந்த ஊழல் இந்த மாவட்டத்திலே மிக மோசமாக மக்கள் தலையில அந்த சுமையேற்றப்பட்டிருக்கு. இந்த சுமை ஏற்றியவர்கள் அழகாக சுகபோகத்தை அனுபவித்துக் கொண்டு குளிர் பூட்டப்பட்ட அறைகளிலும் பஞ்சு கதிரையிலும் இருந்து கொண்டு இவற்றை வேடிக்கை பார்க்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட இந்த ஊழல்வாதிகள், இந்த ஊழல் செய்கின்றவர்களாம் தயவு செய்து நாங்கள் ஒன்று கேட்டுக்கொள்கிறோம். மட்டக்களப்பு மாவட்ட சமூக செயற்பாட்டாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து ஐயா, உங்களுடைய இந்த ஊழல் செஞ்ச பணங்களை நீங்கள் சேர்த்து கட்டி வைக்கின்ற போது உங்களோட அடுத்த சந்ததி மிக மோசமாக கஷ்டப்படும். ஏனென்றால் இந்த நீங்கள் சேர்க்கின்ற ஒவ்வொரு ரூபா பணங்களும் உங்களோட வேர்வை சிந்தி நீங்கள் உழைச்சி உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற போது அங்கே உங்களோட பிள்ளைகளில் ஒழுங்கான இரத்தோட்டம் பாய்ச்சப்படும், பாயப்படும். ஆகவே நீங்கள் இந்த பணம் எல்லாம் குறுக்கு வழியிலே சம்பாதிச்சு கொண்டு பிள்ளைக்கு உணவு தேவைக்காக வாங்கி கொடுக்கின்ற போது, பிள்ளைக்கு வைத்திய செலவாக செலவழிக்கப்படுகின்ற போது, பிள்ளைக்கு துணி மணி வாங்கி கொடுக்கின்ற போதெல்லாம் அது இன்னொரு உழைப்பாக அங்கே பிள்ளையிலே மாற்றம் மாற்றப்படும். மாற்றப்பட்டால் தீராத நோக்கி எங்களோட அடுத்த சந்ததி நாசமாக போகிற ஒரு சூழல் எங்கே காணப்படும். தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இதுக்கு முதல் செஞ்ச ஊழல் மிக மோசமான செயற்பாடெல்லாம் தயவு செய்து இந்த வருடத்தில் இருந்தாவது, இந்த வருடம் இந்த டிசம்பர் மாத இறுதியில் இருந்தாவது விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலாவது மட்டக்களப்பு மாவட்டத்தை எந்த வகையில் அபிவிருத்தி செய்வது, இவற்றை எப்படி கொண்டு போக வேண்டியது? ஒரு அபிவிருத்தி நடக்கின்ற போது அந்த அபிவிருத்தியானது குறைந்தது இருபத்தைந்து அல்லது ஐம்பது வருஷமாக நீடிச்சு நிலைக்கக்கூடிய அபிவிருத்தியாக இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற தலைவர்கள் தீர்மானிக்க வேண்டும்.
குறிப்பாக எங்களுக்கு பார்க்கின்ற போது, இந்த கிராமப்புறங்களை பார்க்கின்ற போது இந்த மாவட்டம் ஒரு நிர்வாக அழகு இல்லாத மாவட்டமோ என்ற ஒரு எண்ணம் எங்களோட அடிமட்ட மக்கள் மத்தியிலிருந்து எழுகின்றது. ஆகவே பார்த்தா எல்லாமே எல்லாமே இன்றைக்கு படமாக தான் காட்டப்படுகின்றது. கல் வைக்க ஒரு ரோட்டு, கொங்கு ரோடு கல் வைக்க போறதுக்கு அரசியல்வாதி, கொங்கு ரோடு கல் வைக்க போறது ஒரு அரசு பெரிய அதிகாரி எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் எதுவுமே அங்கே பூரணத்துவமானது பூர்த்தி செய்யப்பட்டதாகவும் இல்லை, எல்லாம் அறகுறையாக காணப்படுகிறது. இவங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையும் இந்த வருடம் ஐம்பது மில்லியன் கொண்டு அந்த ரோடு கொட்டினால் வார வருடம் ஐம்பது மில்லியன் அந்த ரோடு கொட்டப்படுது. எங்க கொட்டப்படுது? அந்த ஐம்பது மில்லியன் செலவழித்த இடத்துல இன்னொரு ஐம்பது மில்லியன் கொட்டப்படுது. அப்ப நான் கேட்கின்றேன், நாங்கள் கேட்கின்றோம், இந்த மாவட்டத்துக்கு ஒரு ஒரு கணக்காய்வாளர் திணைக்களம் இல்லையா என்றால் ஆட்டை கேட்பது நாங்கள்? இப்படி இப்படி ஒவ்வொரு ஊழலும் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த மாவட்டத்திலே அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக இந்த மாவட்டத்திலே முழுக்க முழுக்க இருந்த சிறு குளங்கள், சிறு சிறு குன்றுகள், சிறு மடு இதெல்லாம் மூடி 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 காணியாக்கப்பட்டது. தரிசு நிலங்கள், சதுப்பு நிலங்கள் அரசியல்வாதிகளும் அரசு தலைவர்களும் தங்களோட சொத்துரிமை ஆக்கிட்டாங்க. நான் கேட்கின்றேன், இந்த மாவட்டத்திலே ஒரு சாதாரண ஒரு ஏழை விவசாயி ஒரு போவை பெற பெறத்துக்கு ஒரு நூறு தரமாவது போகணும். ஆனால் இன்றைக்கு இந்த அரசு அதிகாரிகளோட சொத்தை கணக்கு பாருங்கள், ஒவ்வொரு ஆறு மாத வருவாய் கணக்கு பாருங்கள். அவர்களோட மாத சம்பளம் வெறுமனே ஐம்பதாயிரம் இருக்கும். அவரோட பிள்ளை எங்க படிக்கும்? உயர் பாடசாலை படிக்கும், சரிதானே? அவர்களுடைய சொத்தை பாருங்கள் எங்க இருக்கும்? ஒரு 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 எல்லை தாண்டி அளவில் இருக்கும். ஆகவே இலங்கையில கல்வி முறையும் அடிமட்ட மக்களுக்கு சாதகமான இல்லை, எல்லாமே ஒரு சிக்கலான ஒரு சூழலாக இருக்கு. உதாரணத்துக்கு மட்டக்களப்பு நகரில் படிக்கின்ற பிள்ளைக்குரிய பரீட்சைத்தாள் தான் ஒரு பின்னங்கிய பாடசாலை படிக்கின்ற பிள்ளைக்குரிய பரீட்சை தான். இது இந்த நடைமுறை எப்படி இருக்கும்? இங்கே மட்டக்களப்பு இருக்கிற பிள்ளை இந்த கல்வி நிலை தொடர்ந்து கிளாஸ் நடந்து கொண்டு இருக்கும். தொடர்ந்து அந்த கிளாஸுக்குரிய ஃபீஸை பெற்றார் காட்டி கொடுப்பேன். அவங்க கட்டுற பணமெல்லாம் அங்கிருந்து அடிமட்ட மக்கள்கிட்ட இருந்து சுரண்டப்படுற நிதி. ஆகவே இந்த ஊழல் ஒழிப்பு தினத்திலிருந்து இவர்கள் சரியான ஒரு அடிமட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கும் இந்த அடிமட்ட மக்களுடைய அடுத்த கட்டத்துக்கு இந்த மக்களை எப்படி கொண்டு சேர்க்க வேணும், இதோட அடுத்த கல்வி எப்படி, அதோட போக்குவரத்து எப்படி, இதெல்லாம் இனிமேல் இருந்தாவது ஊழலிருந்து இவங்க விடுதலை ஆக வேணும். குறிப்பாக இன்னொன்று சொல்ல விரும்புகின்றேன், அண்மையிலே ஊடகங்களிலே மிக பிரபலியமாக பேசப்பட்ட ஒரு விடயம் இந்த சூழல் சூழல் பிரச்சனை. இந்த சூழலியலாளர்களை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்று இலங்கையிலே தேங்காயினுடைய விலை இருநூறு ரூபா கொழும்பிலே போகின்றது என்றால் இந்த இதுக்கு முதலெங்க போற தேங்காய் என்றால் ஒவ்வொரு மரத்துக்களையும் நல்ல ஊடகவியலாளர்கள், நான் நன்கு சொல்றேன் இந்த நேரத்தில் ஊடகவியலாளருக்கு மிக தெளிவாக ஒவ்வொரு தென்னை மரத்துக்களையும் ஐம்பது காய், இருபது குருமை, நாற்பது குருமண்டு இந்த குரங்குகளால் அந்த தேங்காய் அழிக்கப்பட்டிருக்கு. ஆகவே மிக அழகாக எடுத்து காட்டியிருந்தார்கள், உங்களுக்கு நன்றி சொல்றோம் நாங்கள். அதே போன்று இந்த பயிர் பச்சைகள், உதாரணத்துக்கு ஒரு விவசாயி படுற துயரம் இந்த சூழலியலாளருக்கு தெரியலையா? இந்த கள்ளவன் தோடுகின்ற போது சூழலியலாளர்கள் எங்க இருந்தார்கள்? நான் கேட்கின்றேன், இவர்கள் எங்க இருந்தார்கள்? அம்பாந்தோட்டையிலே விமான நிலையம் கட்டும்போது பறவை பறவையினங்கள் அழித்து கட்டும்போது இவர்கள் எங்க இருந்தார்கள்? சைனாக்காரர்களுக்கு இல சைனாக்காரர்களுக்கு கடலை மூடும்போது எங்க இருந்தாங்க? அப்ப அவங்க சூழல் பாதிக்கப்படவில்லையான்னு கேட்கணும் நாங்கள். சரி, இந்த டைமண்ட் கப்பல் எரிக்கப்பட எரிஞ்சி அதில் எரிபொருள் கடலில் ஒன்றும் கலக்கப்படலையா? அந்த சூழல் எங்க இருந்தா? ஆனால் அதெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் பெரிய பெரிய கைகள் செய்கின்ற போது எதையுமே யாரும் கேட்பதில்லை. வெறுமனே அடிமட்ட விவசாயிகள் தங்களோட வாழ்வாதாரத்துக்கும் தங்களுடைய கல்விக்காகவும் தங்களுடைய பிள்ளைகளோட அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்காகவும் ஒரு துப்பாக்கி தந்து இந்த வனவிலங்குகளை மிரட்டுறது தாங்கன்னு கேட்டால் அவர்களுக்கு பொறுத்துக்க முடியவில்லை. எங்கிருந்து வராங்க அவர்கள்? கொழும்பிலே ஏசி ரூமில் இருந்து கொண்டோ ஏசியில் இருந்து விவசாயம் அவர்களுக்கு தெரியுமா? ஒரு ஏக்கர் நிலத்துக்கு எத்தனை கிலோ நெல் விதைக்கின்ற அவர்களுக்கு தெரியுமா? அல்லது பாவக்காய் வெண்டிக்காய் புடலங்காய் இதெல்லாம் எங்க காய்க்கணும் தெரியுமா எங்களுக்கு? மரத்தில் வைக்க கொடியில் வைக்க தெரியுமா அவங்களுக்கு? அவங்க ஒரு நாளைக்கு எங்களோட வந்து எங்களோட பயனிலங்கள் ஒரு நாளைக்கு காவலி கட்டும். அப்போ அவர்கள் அந்த பொறுப்பு தெரியும். ஆகவே தயவு செய்து பொறுப்புணர்ச்சியோட பொறுப்பானவர்களாக இந்த சூழலில் இருக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் அடிமட்ட விவசாயிகள் வந்து கை வைக்கக்கூடாது என்பதை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஊடக சந்திப்பிலே எங்களுக்கு நூறு விதமான நாங்கள் கேட்டோன்னு ஒத்துழைப்பு தந்த அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும்
நீங்கள் எழுந்தமானதாக வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஊழல் நடந்ததுன்னு பொதுவாக சொல்லியிருக்கீங்க. நான் நினைக்கிறேன் நீங்கள் சொன்ன அவ்வளோ ஊழல் நாடு ஊராக நடக்குது.
ஓ
மட்டக்களப்பில் சிறப்பாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் எங்கெங்கே ஊழல் நடக்குது, எந்தெந்த துறையில் ஊழல் நடக்குதுன்னு உங்களால் சொல்லிடுமா?
உதாரணத்துக்கு ஐயா நீங்க பார்க்கலாம். நீங்க இந்த பூச்சிக்கூடு மண்டூரை பாருங்க, இந்த ரோட்டை பாருங்க, சரிதானே? இந்த ரோட்டு கையளிக்கப்படாத சில ரோட்டுகள், சரிதானே? இதுல இருந்த உயர் அதிகாரிகள் ஆறு ஆறுன்னு கண்டு கொள்ளலாம், சரிதானே? இப்ப உதாரணத்துக்கு அந்த இடத்துல மோசடி நடந்து ஊழல் நடந்துக்கன்னு அடிமட்ட மக்கள் எங்களுக்கு விளங்குது. ஆக ஊடக நண்பர்கள் நீங்க உங்களுக்கு மிக தெளிவாக விளங்க மாட்டீங்க. ஏன்னா எங்களோட அறிவை விட உங்களோட அறிவு உயர்ந்தது, பறந்துபட்டது, இது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே போல புலிவாஞ்ச பாலத்தை பாருங்க. புலிவாஞ்ச பாலத்தில் எவ்வளவு மோசமா இருக்கின்றது. அதை விட இன்னொன்று பாருங்க, நீங்க இந்த காஞ்சிரங்குடா ரோட், புதுசாக போடப்பட்ட ரோட், வெறுமனே ஒரு எட்டு மாதத்துக்கு எட்டு மாதங்கள் ஆறு மாதத்துக்கு உள்ள ரோட் போய் பாருங்க அந்த ரோட்டை. இப்போ அங்கெல்லாம் ஊடக நண்பர்கள் போறல. இது போல ஏகப்பட்ட சிலுவடியாத்தை போய் பாருங்க, சரிதானே? கண்டியநாத்தை பாருங்க, தாமபுரம் வீதியை பாருங்க, அடிக்க கொண்டே போய் என்னோட பாங்க இல்லை அடி நீங்க கூட்டி கொண்டு வர்றேன், அடிக்க கொண்டே போயிடலாம். அவ்வளவு ஊழல் கொட்டினதால தான் இந்த ரோட்டெல்லாம் அப்படியே மோசமா இருக்கு. ஆகவே நான் என்ன சொல்றேன்னா, அந்த அடுப்பு கல் அந்த எண்ணெய் சட்டிக்கு விழுந்த கதை தான் அங்கே இருக்கு. ஏனெண்டா சும்மா வெறும் மணல் போட்டால் போன மக்களுக்கு தார் ரோட்டு காவட்டு நீங்க போட்டுட்டீர்கள், இன்றைக்கு அதுல எதுவுமே போயிடாது, உடப்பட்டு கிடக்கு, எத்தனை பாலம் உடப்பட்டு கிடக்கு, சரிதானே? இதெல்லாம் நாங்கள் சொல்லித்தான் இல்லை, நீங்க நீங்க வந்து பார்க்கலாம். அதை உடனடியாக நீங்க வெளிச்சத்து கொண்டு வந்து அன்பாக கேட்டுக்கொள்றேன். நன்றி.